Tamil மக்களால் ஒரு பொருட்டாக கருதப்படாத தமிழ் பொது வேட்பாளர் சுமந்திரன் கருத்து. புதிய ஜனாதிபதிக்கு ஆசி வேண்டி வழிபாடுகள். வடமாகாண ஆளுநர் பதவி விலகல். தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் தினத்தை முன்னிட்டு இரத்த தான முகாம். அனுரவின் வெற்றியால் அமெரிக்க இந்திய புலனாய்வுத்துறைக்கு காத்திருந்த ஏமாற்றம். இணையும் ரணில் சஜித் பாராளுமன்ற தேர்தலுக்கு புதிய கூட்டணி. எரிசக்தி மின்சக்தி அமைச்சின் நிதி இருப்பு குறித்து காஞ்சன வெளியிட்டுள்ள அறிவிப்பு. அனுரவின் வருகையால் பொருளாதாரத்தில் ஏற்பட்டுள்ள பாரிய சரிவு, சர்வதேச ஊடகம் தகவல். தமிழ் தேசிய உணர்வு தளத்தை மீள கட்டமைப்பதில் தமிழ் பொது வேட்பாளர் காத்திரமான பங்காற்றியுள்ளார், ஐங்கரநேசன் சுட்டிக்காட்டு. நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் வெறும் ஒன்று தசம் ஆறு ஒன்பது வாக்குகளை பெற்றதன் மூலம் அரியநேத்திரன் தமிழ் மக்களால் ஒரு பொருட்டாக கருதப்படவில்லை என்பது நிரூபணமாகியுள்ளது என தெரிவித்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் பேச்சாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சுமந்திரன், இந்த தடவை மக்கள் மதிநுட்பத்தால் இந்த பெரும் அபாயத்திலிருந்து தாம் தப்பித்துக் கொண்டுள்ளோம். இனிமேலும் இவ்விதமான விபரீத விளையாட்டுகளில் ஈடுபட வேண்டாம் என தமிழ் பொது கட்டமைப்பினர் என்று தம்மை அடையாளப்படுத்திக் கொள்வோரிடம் வினயமாக கேட்டுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் வெளியிட்ட அறிக்கையில் இவ்விடயம் வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் அந்த அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்த வேண்டும் என்ற எண்ணக்கரு உதயமான பொழுதிலிருந்து அதனை மிக கடுமையாக நான் எதிர்த்து வந்துள்ளேன். அனைவரும் அறிந்ததே. அவ்வெதிர்ப்புக்கான காரணங்கள் பல தருணங்களில் வெளிப்படுத்தப்பட்டிருந்தாலும் இச்சமயத்தில் மீண்டும் அவற்றை நினைவுபடுத்துகின்றேன். கள யதார்த்தத்தின்படி இதில் வெற்றி பெற முடியாதென்பதை எவரும் மறுத்துரைக்க முடியாது. அப்படியான சூழ்நிலையில் தேவையில்லாத இந்த விஷப்பரீட்சை செய்து தோற்பதன் விளைவு என்ன? தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசை இனியும் நிரூபிக்கப்பட வேண்டிய ஒன்றல்ல. அப்படி இருக்க இந்த நேரத்தில் இதை செய்வது எவரும் இதுவரை கேள்விக்குட்படுத்தாத எமது அரசியல் நிலைப்பாட்டை காட்டிக் கொடுப்பதாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மக்கள் போராட்டத்தின் பின்னரான இன்றைய சூழ்நிலையில் சிங்கள பௌத்த இனவாதம் மிகவும் கீழ்நிலையடைந்துள்ளது. பிரதான வேட்பாளர் ஒருவர் கூட இனவாதத்தை தூண்டாத விதத்தில் நாம் அவர்களோடு பேரம் பேசுவதற்கான வாய்ப்பு அதிகரித்துள்ளது. இரண்டு பிரதான வேட்பாளர்கள் போட்டியிடுகின்ற தருணத்தை விட மூன்று பேர் வெற்றி வாய்ப்புள்ளவர்களாக காணப்படும் போது எமது பேரம் பேசும் சக்தி பன்மடங்காக அதிகரித்துள்ளது. இப்படியான அருமையான சந்தர்ப்பங்களை நழுவ விடாமல் எமது மக்கள் நலன் சார்ந்து எமக்கு எஞ்சியிருக்கின்ற ஒரே பலமான வாக்குரிமையை பேரம் பேசி பயன்படுத்துதல் வேண்டும்.
இலங்கை தமிழரசு கட்சி எத்தருணத்திலும் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துகின்ற முயற்சியில் பங்கெடுக்கவில்லை. மாறாக பிரதான வேட்பாளர்கள் மூவரோடும் கட்சியின் முடிவின்படி உத்தியோகபூர்வமாக பேச்சுவார்த்தைகள் நடத்தினோம். எமது கட்சியின் மத்திய செயற்குழு உறுப்பினராக ஒருவரை தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்திய போது அவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கைகளை ஆரம்பித்து அவருக்கு சார்பாக பிரச்சாரம் செய்யும் எமது கட்சி உறுப்பினர்களை எச்சரித்தோம். பிரதான வேட்பாளர்கள் மூவரினதும் தேர்தல் அறிக்கைகள் வெளிவந்தவுடன் எமது மத்திய செயற்குழு கூடி அவற்றை ஆராய்ந்து இந்த விடயங்கள் சம்பந்தமாக ஆராய்ந்த ஐந்தாவது கூட்டம் ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வவுனியாவில் கூடி பின்வரும் தீர்மானங்களை நிறைவேற்றினர். தமிழ் பொது வேட்பாளராக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கும் திரு ப அரியநேத்திரனுக்கு நாம் ஆதரவளிப்பதில்லை. தேர்தலில் இருந்து விலகிக் கொள்ளுமாறு அரியநேத்திரனை கோருவது. மூன்றாவது, ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இலங்கை தமிழரசு கட்சி பிரேமதாசாவை ஆதரிப்பது. எமது கோரிக்கைக்கு அமைவாக வடக்கிலும் கிழக்கிலும் தமிழ் மக்கள் வாக்களித்ததன் காரணமாக ஐந்து தேர்தல் மாவட்டங்களிலும் சஜித் பிரேமதாசா வெற்றி பெற்றுள்ளார். வடக்கு கிழக்கில் அன்னளவாக எண்பது வீதம் நாம் அடையாளம் கண்ட மூன்று பிரதான வேட்பாளர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். எமது கட்சி எடுத்த நிலைப்பாட்டுக்கான மாபெரும் அங்கீகாரத்துக்கு மாறாக அரியநேத்திரனுக்கு வடகிழக்கில் பதினான்கு வீதத்துக்கும் குறைவாக வாக்குகள் கிடைத்துள்ளன. மிக குறைவான அளவு வாக்குகளை பெற்றதன் மூலம் பிரதான தமிழ் கட்சியான இலங்கை தமிழரசு கட்சியின் ஆதரவு மறுக்கப்பட்ட நிலையில் அரியநேத்திரன் படுதோல்வி தமிழ் மக்களின் தோல்வியாக சித்தரிக்கப்படுவதிலிருந்து தப்பியுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு திரு குமார் பொன்னம்பலம் இரண்டு தசம் ஆறு ஏழு வாக்குகளை பெற்றிருந்தார். வெறும் ஒன்று தசம் ஆறு ஒன்பது வாக்குகளை பெற்றதன் மூலம் அரியநேத்திரன் தமிழ் மக்களால் ஒரு பொருட்டாக கருதப்படவில்லை என்பது நிரூபணமாகியுள்ளது என தெரிவித்துள்ளார். புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றுள்ள நிலையில் அவருக்கு ஆசி வேண்டி வரலாற்று சிறப்புமிக்க மாவிட்டபுரம் ஸ்ரீ கந்தசுவாமி கோயிலில் பூஜை வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட்டன. நேற்று பிற்பகல் தேசிய மக்கள் சக்தியின் காங்கேசன்துறை தொகுதி அமைப்பாளர் ராஜபாலன் பிரகாஷ்பதி ஏற்பாடில் இந்த பூஜை வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து மாவிட்டபுரம் சந்தியில் கட்சியின் ஆதரவாளர்களால் பொதுமக்களுக்கு இனிப்பு பண்டங்கள் வழங்கப்பட்டன. இதேவேளை இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக பதவியேற்ற தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆசி வேண்டி மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை தான்தோன்றீஸ்வரர் ஆலயத்தில் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. தேசிய மக்கள் சக்தியின் பட்டிப்பளை பிரதேச கிளையின் ஏற்பாட்டில் இந்த வழிபாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. பட்டிப்பளை பிரதேச கிளையின் தலைவர் ரவீந்திரனின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த வழிபாடுகளில் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நாட்டில் சிறப்பாக ஆட்சி அமையவும் நாட்டின் சுபிட்சமான எதிர்காலத்தினை நோக்கி பயணிக்கவும் இதன்போது பிரார்த்தனை செய்யப்பட்டது. இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் தலைவருக்கு வாக்களித்து வெற்றிக்கு வழிவகுத்த வாக்காளர்களுக்கு பட்டிப்பளை பிரதேச கிளையினால் நன்றி தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடமாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் தனது ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இது தொடர்பில் அவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தனது ராஜினாமா கடிதத்தை அனுப்பி வைத்துள்ளார். தியாகதீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவேந்தல் தினத்தை முன்னிட்டு அவரின் நினைவாக தியாகதீபம் நினைவேந்தல் ஏற்பாட்டு குழுவின் ஏற்பாட்டில் மாபெரும் இரத்த தான முகாம் நிகழ்வு நேற்று நல்லூரில் தியாகதீபம் திலீபனின் நினைவு தூபியில் நடைபெற்றது. குறித்த இரத்த தான முகாம் நிகழ்வில் இளைஞர்கள், பெரியவர்கள் என பலரும் கலந்து கொண்டு உயிர் காக்கும் உன்னத பணிக்கு பங்களிப்பு செய்ததோடு தியாகி திலீபனுக்கும் தமது அஞ்சலியை செலுத்தினர். இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய முன்னிலையில் நேற்று காலை பதவி பிரமாணம் செய்து கொண்டார். இலங்கை அரசியலில் ஏற்பட்டுள்ள இந்த வரலாற்று மாற்றம் அமெரிக்க இந்திய புலனாய்வு துறைக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. அதிகூடிய வாக்கு வித்தியாசத்தில் அனுர ஆட்சியை கைப்பற்றினார். அதாவது தேசிய மக்கள் சக்தியின் இலங்கை அரசியலில் முதல் எதிரியாக காணப்படும் நாடு இந்தியா. கடந்த வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதுகளில் வடக்கு கிழக்கினை இரண்டாக பிரித்து இலங்கை மண்ணிலிருந்து இந்திய இராணுவத்தை விரட்டுவதே இக்கட்சியின் முதலாவது அனுகூலமாக காணப்பட்டது. இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் அவர்களை சுட்டுக்கொல்ல சிறிமாவோ பண்டாரநாயக்கவினால் இறக்கப்பட்டவர்களும் இந்திய இராணுவத்தினரே. எனவே இந்திய இராணுவத்தினரை நாட்டிலிருந்து விரட்டுவதே தேசிய மக்கள் சக்தியின் முதல் கோரிக்கையாக காணப்பட்டது. தற்போது ஆட்சியை கைப்பற்றியுள்ளதுடன் இரண்டு போராட்டங்களில் நேரடியாக பாதிக்கப்பட்ட பின்னணியில் இந்தியா உள்ளதென்பதை நன்கு அறிந்துள்ளனர். அந்த வகையில் முதலில் அரகலய போராட்டத்தினூடாக உறவினை பேணிய அமெரிக்காவுக்கு இந்த உறவினை தொடர்ந்து கொண்டு செல்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தற்போது இலங்கை அரசியல் மாற்றத்தினால் அனுரகுமாரவை தமது பக்கம் கொண்டு வரும் நிர்பந்தம் அமெரிக்க இந்தியாவுக்கு உள்ளதுடன் சீன அமெரிக்கான முறையில் நகர்வுகளை முன்னெடுப்பதாக கூறப்படுகின்றது. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைந்து போட்டியிட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நேற்று மாலை கூட்டப்பட்ட கட்சி கூட்டத்தில் இது குறித்து விவாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஐக்கிய தேசிய கட்சி பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னர் ஐக்கிய மக்கள் சக்தியினருக்கு அழைப்பு விடுக்க உள்ளனர். மேலும் இந்த தீர்மானம் இரண்டு கட்சிகளும் இணைய வேண்டும் என்ற மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கிய பிரமுகர் ஒருவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஜனதா விமுக்தி பெரமுனவுக்கு எதிராக கூட்டணி ஒன்றை உருவாக்குவதற்கு ஏனைய கட்சிகளுடனும் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். எரிசக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சு பதவியிலிருந்து நீங்கிவிட்டதாகவும் தன்னிடமிருந்த அரச வாகனங்கள் மற்றும் அலுவலகத்தை நேற்று ஒப்படைத்து விட்டதாக முன்னாள் அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். மேலும் தனது பொறுப்பில் இருந்த நிறுவனங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருந்த நிலையிலிருந்து மீட்டு வலுவான நிதி இருப்புடைய நிறுவனங்களாக மீள ஒப்படைத்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நான் அரச வாகனங்கள் மற்றும் எனது அலுவலகத்தை நேற்றைய தினம் மீள ஒப்படைத்து விட்டேன். மேலும் எனது அமைச்சு பதவியில் இருந்து நீங்கிவிட்டேன். எனது நிர்வாகத்தின் கீழ் இருந்த நிறுவனங்களின் நிதி நிலைமை உறுதியாக இருக்கிறது.
எரிசக்தி மற்றும் மின்சக்தி வழமை போல் இயங்குவதற்கு தேவையான பொருள் இருப்புகள் இருக்கின்றன. அனைத்து நிறுவனங்களிலும் இப்போது நேர்மறையான இருப்பு நிலை குறிப்பு, அதன் சேவைகளுக்கான செலவு மீட்பு, விநியோகஸ்தர்களுக்கு சரியான நேரத்தில் பணம் செலுத்துதல், நிலுவையில் உள்ள கடனை செலுத்துதல் போன்ற செயற்பாடுகள் முறையாக இடம்பெறுவதுடன் அந்த நிறுவனங்களினால் கிடைக்கும் வருமானத்தில் அதிக வருமானத்தை திரைசேரிக்கு வழங்குகின்றன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, சக ஊழியர்கள், எனது குடும்பத்தினர், நண்பர்கள், அமைச்சு மற்றும் நிறுவனங்களின் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள், ராஜதந்திர பணிகள் மேம்பாட்டு முகாமைகள், பல்வேறு அரச மற்றும் தனியார் பங்குதாரர்கள் மற்றும் கடந்த இரண்டு ஆண்டுகளில் உதவிய அனைவருக்கும் நன்றி தெரிவிக்க விரும்புவதாக தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றம் காரணமாக டொலர் பத்திரத்தின் பெறுமதி குறைந்துள்ளதாக புளூம்பெர்க் செய்தி சேவை தெரிவித்துள்ளது. புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க நேற்று தெரிவான நிலையில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான உதவித் திட்டம் மற்றும் கடன் மறுசீரமைப்புக்கான உடன்படிக்கைகள் அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியினால் பாதிப்பு ஏற்படும் அபாயம் உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. டொலருக்கு நிகரான இலங்கை பத்திரங்கள் இன்றைய தினம் மூன்று தசம் ஒரு சென்களால் வீழ்ச்சியடைந்துள்ளதாக புளூம்பெர்க் செய்தி சேவை சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது இரண்டு வருடங்களில் ஏற்பட்ட பாரிய வீழ்ச்சியாகும் என பொருளாதார ஆய்வாளர்களை மேற்கோள் காட்டி இந்த தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. வடக்கிலும் கிழக்கிலும் ஆயிரம் விகாரைகளை கட்டுவதற்கு தீர்மானித்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களான சுமந்திரன் மற்றும் சாணக்கியன் கூறியதற்காக வடக்கு கிழக்கு மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என பாராளுமன்ற உறுப்பினர் காவி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். சஜித்துக்கு வாக்குகள் வழங்கப்பட்டது தமது கோரிக்கைகள் நிமித்தமே என சுமந்திரன் மற்றும் சாணக்கியன் கூறுவது தொடர்பாக வினவப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சஜித் பிரேமதாசா ஏற்கனவே தமிழ் மக்களிடையே முன்னைய தேர்தலின் போது கணிசமான வாக்குகளை பெற்றவர். பல வீடுகள் கட்டி கொடுத்திருக்கிறார். அதனால் பலருடன் அவர் தொடர்பு வைத்திருக்கிறார். அதைவிட யாழ்ப்பாண குடாநாட்டில் பல தேர்தல் தொகுதிகளில் முதல்நிலை பெற்றவர் அரியநேத்திரன். அவர் சில தொகுதிகளில் இரண்டாவது நிலை பெற்ற போது மிக குறைவான வாக்குகளால் தான் இரண்டாவதாக வந்தார். எனவே பெருவாரியான மக்கள் அவருக்கு மனமுவந்து வாக்களித்துள்ளார்கள். அத்துடன் முஸ்லிம்கள் பல சஜித்துக்கு வாக்களித்தார்கள். சுமந்திரன், சாணக்கியன் ஆகியோரின் வேண்டுகோளை மதித்து அவ்வாறு வாக்களிக்கவில்லை என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் சார்பில் தமிழ் பொது வேட்பாளராக போட்டியிட்ட ப. அரியநேத்திரன் சிதறி கிடக்கும் தமிழ் தேசிய உணர்வு தளத்தை மீள கட்டமைப்பதில் காத்திரமான பங்காற்றியுள்ளார் என தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ. ஐங்கரநேசன் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட தமிழ் பொது வேட்பாளர் குறித்து ஐங்கரநேசன் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஓர் இனத்தை தேசமாக கட்டியமைப்பதில் அந்த இனம் பேசுகின்ற மொழி, தாயகமாக கொண்டிருக்கும் நிலப்பரப்பு, பண்பாடு ஆகியன வகிக்கும் வகி பங்குகளுக்கு நிகராக தேசம் என்ற உணர்வு நிலையம் இன்றியமையாதது.
யுத்தத்தின் பின்னரான தமிழர் அரசியல் தேசம் என்கின்ற உணர்வு நிலை தமிழ் சூழலில் ஊடுருவியுள்ள பெரும்பான்மை கட்சிகளாலும் அவர்களின் எடுபிடிகளாலும் மழுங்கடிக்கப்பட்டு வந்துள்ளது. இந்த நிலையில் தமிழ் மக்களை தேசமாக மீளவும் ஒருங்கிணைக்கும் நோக்கோடு நிறுவப்பட்ட தமிழ் பொது வேட்பாளர் தான் பெற்ற கணிசமான வாக்குகளின் மூலம் தமிழ் தேசியத்தின் எதிர்காலம் குறித்த நம்பிக்கையை ஊட்டியுள்ளார். நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் தென்னிலங்கை கட்சிகளின் பிரதான வேட்பாளர் வடக்கு கிழக்கில் கோடான கோடி பணத்தை செலவழித்து தமிழ் வாக்குகளை வியாபார பண்டமாக்கி கொள்வனவு செய்ய முயன்றார். இதற்கு தமிழ் அரசியல்வாதிகள் சிலரும் துணை போகின்றனர். ஆனால் விலை போகாத தமிழர்களாக இரண்டே கால் லட்சத்துக்கும் அதிகமான தமிழ் மக்கள் தமிழ் பொது வேட்பாளரின் சங்கு சின்னத்துக்கு தங்கள் வாக்குகளை வழங்கியுள்ளனர். தமிழ் தேசிய அரசியலை சீர்செய்து நேர் செய்யும் பயணத்தில் பொது வேட்பாளர் பெற்றிருக்கும் வாக்குகள் பலமான அடித்தளத்தை உருவாக்கியுள்ளது என அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.